Welcome to my channel. இப்போ நம்ம பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக அதே சமயம் டேஸ்ட்டாக மைசூர் பாக் ஈஸியாக செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னங்கிற அளவு மட்டும் பார்ப்போம். நூறு கிராம் அளவுக்கு நெய் எடுத்துக்குங்க. அதே நூறு கிராம் அளவு ஆயில் எடுத்துக்குங்க. அதே அளவு நூறு கிராம் கடலை மாவு எடுத்துக்குங்க. ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாயகன்ற பாத்திரத்தில் அந்த ஆயிலை விட் ஊற்றிக்குங்க. அந்த ஆயில் கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடல மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இருந்தால் நல்லா சாஃப்ட் கிடைக்காது மைசூர் பாக். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டத்தில் உங்கள்கிட்ட எந்த தட்டு இருக்கோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அந்த எடுத்து வச்சுருக்கிற இரநூறு கிராம் சர்க்கரையை போட்டு அது கூட ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த தண்ணி சர்க்கரை பாவுக்கு சரியான அளவில் இருக்கும். பக்கத்தில் சிம்மில் வச்சு நெய் விட்டு ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாவு கொதிக்குது. அது ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதங்கிறது இந்த மாதிரி நம்ம மேலேருந்து கீழே விடும்போது லைனாக ஒரே ஒரு லைன் மட்டும் விழுகணும். அதுதான் ஒரு கம்பி பதங்கிறது. இந்த மாதிரி கையிலையும் பார்க்கலாம். கையில் பார்க்குறப்போ பாருங்கள், ஒரே ஒரு ஸ்ட்ரிங் மட்டும் வருது. இப்போ நம்மளுக்கு பாகு பதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம கலக்கி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து அப்படியே ஊற்றலாம். ஊற்றி நல்லா கலரி கொடுக்கணும். இந்த டைமில் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கலர்றப்போ நம்மளோட மைசூர் பாக்கு அடி பிடிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சு கைவிடாமல் நல்லா கலரி கொடுங்க. கலரி கொடுக்குறப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றின அந்த ஆயில் வந்து ஃபுல்லாக எல்லாமே அப்சர்வ் ஆயிரும். அடுத்ததாக நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற அந்த நெய் எடுத்து மூணுலேருந்து நாலு டைம் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ நான் நாலாவது டைமும் ஊற்றியாச்சு. இப்போ நம்மளோட மைசூர் பாக் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற அந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விடுங்க. நல்லா ஈவனாக பரப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுன பிறகு அதை பீஸ் போட்டுக்கலாம். இது ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.